Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது முட்டை போண்டா செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டும் முட்டையும் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலை மாவு பண்ணுறதும் அது ஒரு விதம், இது வந்து ப்ரெட் போட்டு பண்ணியிருக்கேன். தேவையானது பாருங்கள். ப்ரெட்டு நான் ஒரு பேக் எடுத்திருக்கேன். ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம முட்டையை வேக வச்சுக்கிறேன். முட்டையை ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ ப்ரெட்டுக்கு சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த ஓரங்களெல்லாம் நம்ம எடுத்துட்டு அதன் பிறகு இதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை கட் பண்ணி வச்சுட்டேன் சைடில் இருக்கிறதெல்லாம். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். இந்த க்ரம்ஸ் எல்லாம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இதை இதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மசாலுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் பாருங்கள், நீள நீளமாக வெட்டியிருக்கேன். கருவேப்பிலை வெந்திருச்சு, இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம், அதோட இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு உப்பு சிறிதளவு சேர்த்திக்கலாம், அதாவது தேவையான அளவு. நான் இதுக்கு கரம் மசாலா சேர்த்த போகிறேன். எண்ணெயில் இப்படி நல்லா கலக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதுங்க, ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது. கொஞ்சம் மஞ்சள், நம்ம கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, காரத்தூளும் சேர்த்திடணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அதே கொஞ்சம் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம்.
முட்டை இதில் அப்படியே சேர்த்திடுறேங்க. கொஞ்சம் பார்த்து இப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் முட்டையில் கலக்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலோட கொஞ்ச நேரம் லிங்க் ஆகட்டும். இது கொஞ்சம் நல்லா முட்டைக்கு வந்து காரமெல்லாம் ஏறும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நான் ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கிறேங்க. இதை லைட்டாக தண்ணியில் தொட்டுக்கலாங்க, ரொம்ப வேண்டாம். இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இன்னொரு இதையும் அப்படியே அவ்வளோதாங்க. இதில் ஒரு முட்டை நம்ம சேர்த்திடலாம். அசௌகரியமாக இருக்குது. இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கிறேன். இப்போ இதில் முட்டை சேர்த்திடலாம். வெங்காயம் எல்லாமே இதில் சேர்த்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், 2 கையிலுமே நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் நம்ம அப்படி ப்ரெட் எப்பவுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கையிலேயே நழுவி நசுங்கிடும். அதனால நம்ம பார்த்து தான் பண்ணணும். நல்லா நசுக்கி போண்டா மாதிரி பண்ணிட்டா பாருங்கள், கரெக்டாக ஷேப் வந்துடும். நம்ம 2 கை யூஸ் பண்ணணும். நான் 2 கை யூஸ் பண்ணுறது காட்டலை, ஏன்னா நான் உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேமரா ஒரு கையில் இருக்குது. எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒன்று நான் நம்ம இது ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகக்கூடாதுங்க, உடனே எடுத்துடலாம். ப்ரெட்டு வந்து ஆல்ரெடி நம்ம அப்படி கூட சாப்பிடலாம். இப்போ எண்ணெயில் பொரிச்சோன்னே அது வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எல்லாமே ஆல்ரெடி குக் ஆனது தான். ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.